நமஸ்காரம். ஒரு சிறுவனிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அவன் என்னிடம் பேசிக் கொண்டிருந்த போது பக்கத்தில் இருந்த சுவிட்ச் போர்டை தொடப்போனான். அது கரண்ட், எலக்ட்ரிசிட்டி, ஷாக் அடிக்கும், அதனால் தொடாதேன்னு சொன்னேன், ஜாகிரதைக்காக சொன்னேன். அவன் உடனே தொட்டால் நான் பதிலுக்கு ஷாக் அடிக்கும். அவன் மேலும் ஷாக் அடித்தால், சிறுவன் தானே, நான் பதிலுக்கு ஷாக் அடித்தால் உடம்பெல்லாம் வலிக்கும், பெரிய ஆபத்து, உடம்பு வலித்தால் டாக்டரிடம் போக வேண்டும், டாக்டரிடம் போனால் அவர் ஒரே வைத்தியம் பண்ணுவார், ஊசி போடுவார், அதுவே வலிக்கும். அவன் பதிலுக்கு ஊசி போட்டால், இப்படியே மேலும் மேலும் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனான். பொதுவாக பெரியவர்களாக இருந்தால் இப்படி கேட்க மாட்டோம். ஆனால் சின்னவனாக இருக்கவே இப்படி இருந்தால் என்ன, இப்படி இருந்தால் என்னன்னு கேட்க தோன்றுகிறது. நான் ஒன்னொன்னுக்கும் பதில் சொல்லி போகும்போது அடுத்தது அதனால் என்னன்னு அவனுக்கு தோன்றுகிறது. கடைசியில் எனக்குத்தான் இதை எங்கு நிறுத்துவதுன்னே புரியவில்லை. அவனுக்கு கவலை இல்லை. நான் எதை சொன்னாலும் அதனால் என்ன என்றுதான் கேட்கப் போகிறான். சரி, இப்படி பேசி பிரயோஜனம் இல்லை என்று சொல்லிவிட்டு அதனால் என்ன அதனால் என்னன்னு கேட்காதே, வலித்தால் வலிக்கும், ஆகவே வலிக்க கூடாது, அவ்வளவுதான் என்று சொல்லி முடித்து விட்டேன். இதை போல் பல கேள்விகள் உலகத்தில் இருக்கும். மேலே மேலே கேட்டுக்கொண்டிருந்தால் சென்று கொண்டே இருக்கும். ஆனால் அது முடியாது, பதில் இல்லை என்பது நமக்கே புரிந்து போகும். ஆனால் அதை அந்த இடத்தில் நிறுத்தித்தான் ஆக வேண்டும். நான் திரும்ப அவனிடத்தில் பேச ஆரம்பித்தேன். சரி, நீ இப்போது இருக்கிறாயே, எப்ப பிறந்தாய்? உடனே அவன் பதிலுக்கு எனக்கு நாலு வயசுன்னு சொன்னான்.
சரி இருக்கட்டும், நாலு வயசுதான். எப்போது பிறந்தாய்? அவனுக்கு வருஷம் அப்படி கழித்து சொல்ல தெரியவில்லை, அதனால் முழித்தான். சரி இருக்கட்டும், நீ அப்படி பிறப்பதற்கு முன்னால் எங்கே இருந்தாய்? அவனுக்கு புரியவில்லை. நான் எங்கே இருந்தேன் என்று திருப்பி கேட்டான். இல்லை, அதுக்கு முன் பிறவியில் இருந்தாய். இது நான் சொன்ன உடனேயே அவனுக்கு எதுவும் புரியாவிட்டாலும், அப்ப அதற்கு முன் பிறவியில் என்னவாக இருந்தேன் என்று திரும்ப கேட்டான். பிறவியும் தெரியாது, இப்போதும் புரியாது. ஆனால் இந்த கேள்வி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதே, அதனால திருப்பி திருப்பி கேட்டு விட்டான். அதற்கு முன்னால் என்ன பிறவியில் இருந்தேன்? நான் சொன்னேன், அதற்கு முன்னால் அதற்கு முன் பிறவியில் இருப்பாய். சரி, அதற்கு முன்னால் என் பிறவியில் இருந்தேன். கடைசியில் இதுவும் சங்கிலி தொடர போல போக போகிறதுன்னு தெரிந்து விட்டது. அவன் கேட்ட கேள்வியும் அப்படித்தான் சென்றது, நான் தொடங்கிய கேள்வியும் அப்படித்தான் சென்றது. அப்போதுதான் ஒன்று தோன்றித்து, ஓ, இப்படியே முன்னே பிறவி முன்னே பிறவின்னு சொல்லிக் கொண்டிருந்தால் நான் கீழே பதில் சொன்னா போலே அது அவ்வளவுதான், அதுதான் முதல், வலிக்க கூடாது என்று முடித்தா போலே இதுதான் முதல் பிறவி என்று சொல்லலாமானால் சொல்ல முடியாது. முதல் பிறவி என்பதே நமக்கு இல்லை. அனாதி காலமாக பிறந்து கொண்டிருக்கிறோம். நம் பிறவிக்கு ஆதி கிடையாது, முதல் கிடையாது. ஆனால் பிறவிக்கு அந்தம் உண்டு, இறுதி உண்டு. பொதுவாக ஆதி அந்தம் இல்லைன்னு சொல்லுவார்கள். ஆத்மா அப்படித்தான், பரமாத்மா அப்படித்தான். நம் உடலுக்கு ஆதியும் உண்டு, அந்தமும் உண்டு. ஆதி அந்தம் இல்லாதவர் பகவான். ஆத்மாவே அப்படித்தான். ஆதி அந்தம் உள்ளது உடல். ஆதி மட்டும் கிடையாது, அந்தம் உண்டு. இதுதான் நம்முடைய பிறவி கர்மங்கள். மாறி மாறி பல பிறப்பும் பிறந்துன்னு ஆழ்வார் கூறுகிறார். சரி, முதல் பிறவின்னு ஒன்று சொன்னால் என்ன என்றால் சொல்லவே முடியாதே. அப்ப அந்த பிறவிக்கு கர்மங்கள் இருந்திருந்தால் தான் பிறந்திருக்க முடியும். அந்த கர்மங்களை முன்னால் நான் செய்திருக்க மாட்டேன். அப்ப திடீர்னு எந்த கர்மம் என் தலையில் விழும்? அப்படியெல்லாம் யாரும் போடுவதாக எங்கும் காணப்படவில்லை. திடீரென்று இதோ உதயமாகு, அப்படியெல்லாம் இல்லை. முன்னால் இருந்திருந்தால், நான் கர்மங்களை செய்திருந்தால் தான் பிறக்க முடியும்.
ஆகவே முன்னே முன்னே பிறவி ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதுக்கு முதல் என்பது இல்லை என்பதுதான் உண்மை. அப்படித்தான் வேதங்கள் சொல்லுகின்றன. ஆனால் அந்தம் உண்டு. ஆனால் இந்த சிறுவனிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே இதை போல் கேள்விகளிலெல்லாம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருந்தால் முடிவே வராது. இதை போல் முடிவில்லாததும் இருக்கிறதுன்னு புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.